தமிழ்நாடு போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணியினை தொடங்கி வைக்க வந்திருக்கும் உயர் திரு வருவாய் கோட்டாட்சியர்
எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக, மேலும் என் குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று.
மற்றும் ஏசி சார் அவர்கள் ஆகியோர் தொடங்கி வைப்பார்கள்.
அப்படியே வரலாம் சார். வரலாம் சார். வரலாம் சார். அப்படியே வாங்க.
கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம். மறந்தாதே, கண்ணை இழக்காதே. கள்ளச்சாராயம் மருந்தாதே, கண்ணை இழக்காதே. குடும்பத்தை நினை, போதைப் பொருட்களை மற. குடும்பம் முன்னேற போதைப் பொருட்களை மற. குடும்பம் முன்னேற போதைப் பொருட்களை மற.